எல்லா இடத்துலயும் சாமி இருக்கு எதுக்கு கோயிலுக்கு போற நீ தானே சொன்ன தூணிலும் இருக்காரு துரும்பிலும் இருக்காரு சொல்லிட்டு அங்க போய் அந்த இடத்துல முட்டி மோதி அந்த சன்னதிக்குள்ள போய் அங்க அந்த இடத்துல மட்டும் தான் இருக்குங்கிற மாதிரி நடந்துக்கிறீங்களே நல்ல கேள்வி தானங்க இது நியாயம்தானே அதுக்கு காஞ்சி பெரியவர் அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் ரொம்ப அழகா பதில் சொன்னார் உடம்பு பூரா ரத்தம் ஓடுகிறது ஆனா ரத்தம் எனக்கு வேணும் அப்படின்னு போது ஏதாவது ஒரு இடத்துல ஊசியை குத்தி தானே எடுக்கிறேன் இல்லையா பசுவோட உடம்பு பூரா பால் இருக்கு ஆனா அதனுடைய மடி வழியா தானே நம்ம எடுக்கிறோம் இப்ப மடின்னு ஒண்ணு தேவை இல்லையா ஒரு வழி வேணும் இல்லையா அது போல எங்கும் நிறைந்த இரையை ஒரு குறிப்பிட்ட புள்ளியில இருந்து வெளிப்பட செய்து பற்றி கொள்ளுகிறோம் அவ்வளவுதான் அப்படின்னாரு இந்த பதில எப்படி மறக்க முடியும் இந்த பதில எப்படி மறக்க முடியும் சாமிக்கு நிவேதனம் வைக்கிறோம் நம்ம பசங்க கேக்குறாங்க சாமி சாப்பிடணும் தெரிஞ்சா வைப்பாரா நிஜமா எங்க அப்பா இருக்காரு நிஜமா சாப்பிடுவாரு தெரிஞ்சா இவ்வளவு எல்லாம் செஞ்சு வைக்கவே மாட்டாங்க எங்க வீட்டுல எந்த வீட்லயும் வைக்க மாட்டாங்களே கோகுலாஷ்டமிக்கு என்னென்ன பண்ணி வைக்கிறோம் உணர்ந்து அவ்வளவும் காலி ஆயிரும்னு தெரிஞ்சா செய்யவே மாட்டோமே கடவுளுக்கு நாம கொடுத்தேன்னு அவர் தான் நம்ம கொடுக்கணும் அவர் படைச்ச உலகத்தில் அவருக்கு நாம குடுக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே திருப்பி இல்ல போட்டுருப்போம் இல்லையா இத கேட்கறாங்க சாப்பிட மாட்டாருங்கிற தைரியத்தில் தான் எல்லாம் படைக்கிறோம் அப்புறம் நாமளே சாப்பிட்டுக்கிறோம் எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலை சாமியே ஏமாத்துறது இல்லையா இது ஒரு கேள்வி இந்த கேள்வி அப்படியெல்லாம் அலட்சியப்படுத்திட முடியாதே நியாயமான கேள்விதானே தானே இதுக்கு எத்தனை பேரால பதில் சொல்ல முடியும் பெரியவர் பதில் ரொம்ப அழகா சொன்னார் ஒரு புத்தகத்தை எடுத்து கொடுத்தார் அதுல இருக்கிற மந்திரத்தை படிச்சுட்டு மந்திரத்தை படிச்சுட்டு வந்தான் இந்த புத்தகத்துல இருக்கிறது உனக்கு வந்துருச்சான்னு கேட்டார் ஆ படிச்சுட்டேன் சொல்லு அப்படின்னா அந்த புத்தகத்துல இருக்கிறது அப்படியே சொன்னான் அப்ப அவர் அடுத்து கேட்டார் அப்ப இந்த புத்தகத்துல இருக்கிறது உனக்கு வந்தாச்சு இல்லையா அப்படின்னு கேட்டார் ஆமா வந்தாச்சு அப்படின்னா அப்ப இந்த புத்தகத்துல அது இருக்கக்கூடாது இல்லையான்னு கேட்டார் என்ன அதுதான் இங்க இருந்து அங்க இல்ல அப்படின்னா அவன் சொன்னான் அது எப்படி அடிச்சது அங்கேயே தானே இருக்கும் அது எல்லாரும் எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம் எடுக்க எடுக்க அது குறையாது இல்லையா அப்படின்னா அப்படித்தான் நிவேதனம் வாசம் அவனுக்கு அன்னம் நமக்கு வாச வடிவத்தில் அவன் எடுத்துக்கொள்கிறான் அது குறைவதில்லை குயுக்தியான அறிவை கடந்த சிந்திப்பதற்கு கஷ்டமான பல கேள்விகள் நான் சும்மா சாம்பிளுக்கு சொன்னேன் இதுக்கெல்லாம் குருவார்தான் பதில் சொல்ல முடியும்